தேவதைகள் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னால டெல்லி யமுனை நதிக்கரையில இவங்க வாழ்ந்தாங்க. ஒரு மனித ஆத்மாவுல பதினாறு குணம் இருந்தா அவங்க தேவர்கள். பெரியவங்க வாழ்த்துவாங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. பதினாறு குணம் இருந்தா ஒளி கிரீடம், ரத்ன கிரீடம், காசு மாலை, தங்க மாளிகை, இப்படி எல்லா செல்வமும் வந்துரும். சத்தியுகம்னு ஒரு காலம் இருந்தது. அப்போ நம்ம எல்லார்ட்டையும் பதினாறு இருந்தது, செழிப்பா இருந்தோம். இப்ப கலியுகத்துல அந்த பதினாறு இல்ல. சிவனை தியானிச்சு அந்த பதினாறு குணத்தை அடையணும். ஒவ்வொரு பெண்ணும் லட்சுமி போல ஆகணும், ஒவ்வொரு ஆணும் நாராயணன் போல ஆகணும். மனிதனும் தெய்வமாகலாம்னு கடவுள் சொல்றார். முப்பத்தி மூணு கோடி பேர் அப்படி ஆகலாம். அதனாலதான் முப்பத்தி முக்கோடி தேவர்களே போற்றின்னு சொல்லுவாங்க. ஒன்றே குலம், ஒருவனே இறைவன். சிவன் தான் இறைவன். அவருக்கு உடல் கிடையாது, பிறப்பு இறப்பு கிடையாது. எந்த கர்ப்பத்திலையும் சிவன் வரமாட்டார். அதனாலதான் சதா சிவம். சிவம்னா ஜோதி, எப்பவுமே ஜோதியா இருப்பார், எப்பவுமே புள்ளியா இருப்பார், உடல்ங்கிற கோலத்துல வரமாட்டார். சோ அந்த சிவன் அவரோட பிள்ளைகள் தான் இந்த பூமியில இருக்கிற எண்ணூறு கோடி பேர். ஆத்மாவை தெரிஞ்சாதான் அதுல குணத்தை நிரப்ப முடியும். இந்த படத்துல பாருங்க, நீங்கள் ஒரு ஆத்மான்னு எழுதியிருக்கு. ஆத்மா வந்து ஒரு சின்ன ஒளி, இந்த கசகச அளவு இருக்கும். ரெண்டு புருவத்துக்கு மத்தியில மூணு இன்ச்சு உள்ள அந்த ஆத்மா இருக்கு. ஆத்மா அங்க இருக்க போய் தான் பொட்டு வச்சுக்கிறோம். சிந்திக்கும் போது இப்படி பண்றோம், தலைவிதின்னு சொல்றோம். பாருங்க, எலும்பும் சதையினால் ஆன உடல். இப்படி எல்லாரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்கம்மா, வந்துக்குங்க. இந்த உடல் பிளஸ் ஆத்மா சேர்ந்து ஜீவ ஆத்மா, மனுஷனா இருக்கிறோம். உடல்ல இருந்து ஆன்மா போயிடுச்சுன்னா உடலை எரிச்சிடுறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க. ஆனா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. இந்த உடலை விட்டு போச்சுன்னா பதிமூணு நாள் கழிச்சு நாலு மாச கர்ப்பிணி யாருன்னு பார்க்கும். அந்த வயிற்றுல போய் அந்த ஆத்மா உட்காரும். உள்ள ஆறு மாசம் இருந்து குழந்தையா பிறந்துரும். இதத்தான் புனர்ஜென்மம், மறுபிறவின்னு சொல்றோம். இன்னொரு ரகசியம், மனித ஆத்மா அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும் மனுஷனா தான் பிறக்குமா, மிருகம் பறவை ஆகாதாம். ஒரு மாங்கொட்டைய வச்சா மாமரம், வாழைய வச்சா வாழை மரம். மனுஷன் மனுஷன், ஆண் பெண் மாறும். இப்ப நான் ஆண், அடுத்த பிறவில பெண், ஆனா மிருகம் கிடையாது. இந்த ஆத்மாவுல மனம், புத்தி, சம்ஸ்காரம் இந்த மூணு சக்தி உள்ள இருக்கு. மனம்ங்கிறது கடல் அலைகள் மாதிரி எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். ராத்திரி ஆனா கூட ஏதாவது மனசுல வரும். புத்திங்கிறது தராசு, இது நல்லதா கெட்டதா, காரியம் செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லித்தரும். சம்ஸ்காரம்ங்கிறது நம்ம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும், சீடி மாதிரி பதியும்.
இந்த சித்திரகுப்த நயினார்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, யம தர்மன்ட்ட கணக்கு எழுதுவாரும்பாங்க. சித்திரம்னா உடல், குப்தம்னா ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே ரகசியமான இந்த இடத்துல நம்ம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். என்ன அந்த ஸ்கூல் ஞாபகம் இருக்கும். அது போலவே நாம செய்யற பாவ புண்ணியம் உள்ள பதிவாகும், அது நம்ம கூட வரும். புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி வரும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். புண்ணியத்தை சேர்க்கணும், பாவத்தை போக்கணும். அதுக்கு பகவான் ஒரு வழி சொல்றாங்க. நம்ம உடல் ஒரு கார் மாதிரி, ஆத்மா தான் டிரைவர். கிராமங்கள்ல சொல்லுவாங்க, எப்படி வாழ்றீங்கன்னா ஏதோ வண்டி ஓடுது சொல்றோம் தானே, இதுதான் வண்டி, ஆத்மா ஓட்டுது. வண்டி ஓட்டும் போது டிரைவர் தூங்கினா ஆக்சிடென்ட் ஆயிடும். அதே போல இந்த கண்ணு திறந்த நாம இந்த மூணாவது கண்ணை மூடிக்கிட்டோம். இந்த சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்க சொல்லுவாங்க. இந்த கண் கிடையாது, ஞான கண், நெற்றி கண். இந்த கண்ணு திறந்தா சிவன் ஜோதியா தெரியுமா, ஒரு ஒளி தெரியும். நான்லாம் பார்த்திருக்கேன், நீங்களும் பாப்பீங்க. இதோ இந்த மாதிரி தெரியும். இவரோட பேர் தான் சிவா. சிவான்னா சமஸ்கிருதத்துல புள்ளின்னு அர்த்தம், தமிழ்ல நன்மை செய்பவர்னு அர்த்தம். பிதான்னா அப்பா, பரம்னா மேல, மேல இருக்கிற அப்பா தான் சிவன். நம்ம எல்லாருக்கும் ரெண்டு அப்பா, உடலுக்கு ஒரு அப்பா, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா. உடலோட அப்பா வேற வேற அப்பா, ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா. சொல்லுவாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அதாவது உடலோட அப்பா உடல் மாதிரி இருப்பாங்க, ஆத்மா ஒளி, அதோட அப்பா ஒளியாக பிரம்மலோகத்துல இருக்காங்க. அவரோட நினைவு சின்னம் தான் சிவன் கோவில். சாமி கும்பிடும் போது கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரான்னு சொல்றீங்க. இன்னையில இருந்து நீங்க அப்பான்னு சொல்லணும். அப்பாங்கிறது ஒரு மந்திர சொல். அப்பான்னு சொன்னா உறவு வரும். கரையில நீங்க பிறப்பீங்க, இந்த மாதிரி வாழ்க்கை வாழ போறீங்கன்னு இறைவன் சொல்றாங்க. ஆஹ் முப்பத்தி மூணு கோடி பேர் தேவர்கள், சிவன் ஒருத்தர் தான் கடவுள். எல்லாருக்கும் தேவர்களின் தேவாதி தேவன் மகாதேவன் சிவன். அந்த இறைவன் சொல்றாரு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்றாரு, நீங்க ஆத்மான்னு போய் சொல்றார். நீங்கள் ஒரு ஆத்மா. ஆத்மா வந்து ஒரு சின்ன ஒளி, கசகச அளவு இருக்கும். ரெண்டு புருவத்துக்கு மத்தியில மூணு இன்ச்சு உள்ளதுலயே ஆன்மா இருக்கும்.
பிள்ளைங்க பேசுறத கேட்கறதுக்குள்ள சப்பரமே தூக்கி முடிச்சிட்டாவ.
நீங்க ஏன் முன்னாடி
திடீர்னு சொல்லுவோம்.
பாலை ஊத்துனதுக்கு இவரு வாயை
சதையாலான உடல் பிளஸ் ஆத்மா சேர்ந்து ஜீவாத்மா மனுஷனா இருக்கிறோம். உடல்ல இருந்து ஆன்மா போயிடுச்சுன்னா உடலை எரிச்சிடுறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க.
ஆனா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. உடலை விட்டு போச்சுன்னா பதிமூணு நாள் கழிச்சு நாலு மாசம் கர்ப்பிணி யாருன்னு பார்த்து அந்த வயிற்றுல அந்த ஆத்மா போகும்.
பாட்டி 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 பின்னாடி கொடுங்க.
அப்புறம் உள்ள ஆறு மாசம் இருந்து குழந்தையா பிறந்துரும். இதத்தான் புனர்ஜென்மம் மறுபிறவின்னு சொல்றாங்க. இன்னொரு ரகசியம் பகவான் சொல்றாங்க, மனித ஆத்மா அடுத்த அடுத்த பிறவிலையும் மனுஷனா தான் பிறக்குமா, மிருகம் பறவை ஆகாதான். ஒரு மாங்கட்டை வச்சா மாமரம், வாழைய வச்சா வாழை மரம். மனிதன் மனிதன், ஆண் பெண் மாறும். இப்ப நான் ஆண், அடுத்த பிறவில பெண், ஆனா மிருகம் கிடையாது. இந்த ஆன்மாவுல மனம், புத்தி, சம்ஸ்காரம் பிரம்மலோகத்துல இருக்காங்க. அவரோட நினைவு சின்னம் தான் சிவன் கோவில். சாமி கும்பிடும் போது கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரான்னு சொல்றீங்க. இன்று முதல் அப்பான்னு சொல்லுங்க. இறைவனை அப்பான்னு சொல்லி பாருங்க, அது உறவு வரும், நெருக்கம் வரும், அன்பு வரும்.
சரிங்களா?
அப்பாவோட சொத்து ஒவ்வொரு பிள்ளையும் அடையணும். பிறப்புரிமை. நம்முடைய அப்பா பாருங்க, ஞானாமிர்த கடல், ஆனந்த கடல், சாந்தி கடல், அன்பு கடல், அழிவற்றவர், எல்லாம் நிறைந்த ஒரு அப்பாவை வச்சிருக்கிறீங்க. மனிதர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா கடவுளை விட்டு நம்ம தள்ளி நிக்கிறோம். நீங்க அவரோட சேர்ந்து வாழ வேண்டும். அது சொல்றதுதான் இறைவனுடைய கட்டளைப்படி நாங்க நடக்கிறோம்.
சேர்ந்து வாழ வேண்டும் என்றுதான்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து உடல் அழுக்கு போக டெய்லி குளிச்சிடுறீங்க. உள்ள இருக்கிற பாவம் போகணும்னா கடவுளோட ஒளியாலதான் முடியும்.
வச்சுருவீங்களா?
ஆ ஐயா, இந்த சித்திரகுப்த நயினார்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. யம தர்மன்ட்ட கணக்கு எழுதுறாருப்பாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, சித்திரம்னா உடல், குப்தம்னா ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே ரகசியமான இந்த இடத்துல நம்ம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். உதாரணத்துக்கு இந்த முகம் உங்க மனசுல பதிவாயிடும். திருப்பி என்னை எங்கேயாவது ஒரு கோயில்ல பார்த்தா இந்த பிரதர் அன்னைக்கு பார்த்தேனேன்னு தோணும். ஒன்னாம் கிளாஸ் எங்க படிச்சீங்கன்னு அந்த ஸ்கூல் ஞாபகம் இருக்கும். அது போலவே நாம செய்யற பாவ புண்ணியம் உள்ள பதிவாகும். அது நம்ம கூட வரும். புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி வரும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். புண்ணியத்தை சேர்க்கணும்.
செம்பொன் நிற உலகத்தில் இருக்கின்றேன். ஜோதி சொரூபமாக இருக்கும் அருட்பெரும் ஜோதியாக இருக்கும் சிவபாபாவின் ஒளி கிரணங்களில் அந்த அருவியில் தூய்மையாகிக் கொண்டிருக்கிறேன். ஆத்மா தூய்மையாகிவிட்டது.
குளிர்ச்சி ஆகிவிட்டேன்.
குளிர்ச்சியாகிவிட்டேன்.
சாந்த சொரூபமாகிவிட்டேன்.
சாந்த சொரூபமாகிவிட்டேன்.
சக்தி சொரூபமாகிவிட்டேன்.
சக்தி சொரூபமாகிவிட்டேன்.
இனிமையான அப்பா, உங்களை பிரிந்த நான்
இனிமையான அப்பா, உங்களை பிரிந்த நான்
உங்களோடு இணைந்து விட்டேன்.
உங்களோடு இணைந்து விட்டேன்.
என்னை வாரி அணைத்து கொண்டீர்கள்.
என்னை வாரி அணைத்துக் கொண்டீர்கள்.
உங்கள் அரவணைப்பில் நான் பாதுகாப்பாக
உங்கள் அரவணைப்பில் நான் பாதுகாப்பாக
பயமில்லாமல் கவலை இல்லாமல் சக்கரவர்த்தி போல இருக்கின்றேன்.
பயமில்லாமல் கவலை இல்லாமல் சக்கரவர்த்தி போல் இருக்கின்றேன்.
முழு உலகின் மகாராஜனாக இருக்கின்றேன்.
முழு உலகின் மகாராஜனாக இருக்கின்றேன்.
இனிமையான அப்பா,
இனிமையான அப்பா,
பூமியில் கர்ம சேத்திரத்தில்
பூமியில் கர்ம சேத்திரத்தில்
உங்கள் விருப்பப்படி
உங்கள் விருப்பப்படி
சொர்க்கமாக்குவதற்காக
சொர்க்கமாக்குவதற்காக
புறப்படுகின்றேன்.
புறப்படுகின்றேன்.
இப்பொழுது பூமிக்கு அருகில் இருக்கிறேன்.
இப்பொழுது பூமிக்கு அருகில் இருக்கிறேன்.
மூன்று கண்களால் பூமியை பார்க்கின்றேன்.
மூன்று கண்களால் பூமியை பார்க்கின்றேன்.
தூய்மையாகட்டும்,
தூய்மையாகட்டும்,
சுகம் சாந்தியால் நிரம்பட்டும்.
சுகம் சாந்தியால் நிரம்பட்டும்.
பஞ்ச தத்துவங்களும்
பஞ்ச தத்துவங்களும்
சுகம் தரும் வள்ளலாகட்டும்.
சுகம் தரும் வள்ளலாகட்டும்.
அனைத்து உயிர்களும்
அனைத்து உயிர்களும்
அகிம்சை தர்மத்தில்
அகிம்சை தர்மத்தில்
நிலை கொள்ளட்டும்.
நிலை கொள்ளட்டும்.
சுகமயமான உலகமாகட்டும்.
சுகமயமான உலகமாகட்டும்.
ஆரோக்கியமான உலகமாகட்டும்.
ஆரோக்கியமான உலகமாகட்டும்.
எல்லோரும் எல்லாவற்றையும் அடைந்து மன நிறைவு பெற வேண்டும்.
எல்லோரும் எல்லாவற்றையும் அடைந்து மன நிறைவு பெற வேண்டும்.
மகிழ்ச்சி சொரூபமாக வேண்டும்.
மகிழ்ச்சி சொரூபமாக வேண்டும்.
இப்பொழுது இடைக்காலில் சிவன் கோவிலில் அமர்ந்திருக்கின்றேன்.
இப்பொழுது இடைகாலில் சிவன் கோவிலில் அமர்ந்திருக்கின்றேன்.
இந்த ஊர் முழுவதும்
இந்த ஊர் முழுவதும்
ஆத்ம ஒளியின் அலைகள் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் கிடைக்கட்டும்.
ஆத்ம ஒளியின் அலைகள் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் கிடைக்கட்டும்.
இந்த ஊரும்
இந்த ஊரும்
இந்த கோவிலின் பக்தர்கள் அனைவரும்
இந்த கோயிலின் பக்தர்கள் அனைவரும்
ஒளி பெற வேண்டும்.
ஒளி பெற வேண்டும்.
ஆத்ம தந்தையை அடைந்திட வேண்டும்.
ஆத்ம தந்தையை அடைந்திட வேண்டும்.
தரிசனம் செய்திட வேண்டும்.
தரிசனம் செய்திட வேண்டும்.
துணை பெற்றிட வேண்டும்.
துணை பெற்றிட வேண்டும்.
ஆஸ்திகள் பெற வேண்டும்.
ஆஸ்திகள் பெற வேண்டும்.
முக்தியும் ஜீவன் முக்தியும் பெற வேண்டும்.
முக்தியும் ஜீவன் முக்தியும் பெற வேண்டும்.
புண்ணிய ஆத்மா ஆகிட வேண்டும்.
புண்ணிய ஆத்மா ஆகிட வேண்டும்.
விகர்மாஜீத் ஆக வேண்டும்.
விகர்மாஜித் ஆக வேண்டும்.
மாயாஜீத் ஆக வேண்டும்.
மாயாஜித் ஆக வேண்டும்.
சுப சங்கல்பம் செய்கின்றோம்.
சுய சங்கல்பம் செய்கின்றோம்.
இந்த வட்டாரத்தில் வசிக்கும்
இந்த வட்டாரத்தில் வசிக்கும்
இறைவனின் குழந்தைகளே, உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
இறைவனின் குழந்தைகளே, உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
சிவ தந்தையின் சரணத்தில் வாருங்கள்.
சிவத்தந்தையின் சரணத்தில் வாருங்கள்.
மடியில் வாருங்கள்.
மடியில் வாருங்கள்.
குழந்தை என்பதை உணர்ந்திடுங்கள்.
குழந்தை என்பதை உணர்ந்திடுங்கள்.
மாலிக் ஆகிடுங்கள்.
மாலிக் ஆகிடுங்கள்.
வாழ்த்துகின்றோம்.
வாழ்த்துகின்றோம்.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.